குறளை பொருளோடு அறிய வந்த அன்பு நெஞ்சங்களுக்கு வாழ்த்துக்கள். குறள் எண் நூற்றி நாற்பத்தி ஆறு. பகை, பாவம், அச்சம், பழி என நான்கும் இகவாவாம் இல்லிறப்பான் கண் அப்படிங்கிறார். இதுலேயும் அடுத்தவனோட மனைவியை பார்க்குறவங்களுக்கு, தீயொழுக்கம் நடக்கிறவங்களுக்கு என்னெல்லாம் வந்து சேரும்னு சொல்கிறார். என்னெல்லாம் வந்து சேருமா? நான்கும் இகவாவாம் இல் இறப்பான் கண். இப்போல்லாம் அவர் வந்து தீயொழுக்கம் அடுத்தவன் மனைவியை பார்க்குறதுன்னு சொல்கிறதே இல்லை. இல் இறப்பான், அடுத்தவனை இல்லத்தில் போய் பிணமா ஆறவன் சொல்கிறாரு. பகை, பாவம், அச்சம், பழி. எப்போதும் தீராத பகை, அக்கம் பக்கத்தோடு எப்போ பாரு எல்லாரோடையும் நமக்கு ஒரு பகை இருந்துகிட்டே இருக்கும். எல்லாரும் நம்மளை எல்லாரும் பார்க்குறவங்க எல்லாருமே நம்மளே பகையாக தான் பார்ப்பாங்க. பாவம் எங்கே பார்த்தாலும் மூட்டை, ஏற்கனவே வச்சிருந்த பாவம் ஒரு பாவம் மூட்டையோடு தான் இங்கே வரும். இன்னும் அந்த மூட்டை தீராத அட்சய பாத்திரமாக இருந்துகிட்டே இருக்குமா. அச்சம், எப்போ பாரு பயம் இருந்துகிட்டே இருக்கும் உள்ளுக்குள்ளார. என்னதான் பெரிய வீராப்பா நடந்து போனாலும் உள்ளுக்குள்ளார எப்போ மாட்டுவோம், எப்போ திருட்டுத்தனம் தெரியுங்கிற பயம் இருந்துகிட்டே இருக்கு இல்லையா? அந்த பயம், பழி, இந்த மாதிரி நடத்த கெட்டவன் அப்படிங்கிற பழி, இந்த நான்கும் இகவாவாம், இந்த குற்றங்கள், இவ இகவாவாம்னா குற்றம், இல்லிறப்பான் கண் எப்போதுமே அவனிடத்துல இருக்குமா. அப்பாடி, நான் அந்த மாதிரி இல்லைப்பா, அதனால் எனக்கு பகை, பாவம், மச்சம், பழிங்கிறது எப்போதுமே இருக்காது. அப்பப்போ நான் செய்கிற மற்ற சின்ன சின்ன தவறுகளை வந்து போகும்னு ஒரு நிம்மதி பெருமூச்சு வருதா நமக்கெல்லாம்? கரெக்டு தாங்க. நம்மளாம் பெரும் பாவிகள், கொடும் பாவிகள் கிடையாதுங்க. சின்ன சின்ன நம்மளுடைய கோபாதாப ஆசைங்களுக்கு ஏதோ ஒன்று ஒரு இன்சொல் இல்லாமல் சொல்ல மாற்றி சொல்லிடுறோம், அவ்வளோதான். எப்போ திருக்குறளை படிக்கணும் அப்படிங்கிற ஆசை வந்துச்சோ அப்போவே நம்ம ஒழுக்க நெறியை கடைபிடிக்க ஆரம்பிச்சிட்டோங்கிறதானே உண்மை. குறள் எண் நூற்றி நாற்பத்தி ஏழுல அறனியலான் இல்வாழ்வான் என்பான் பிறனியலாள் பெண்மை நயவாதவன் அப்படிங்கிறார். அந்த காலத்திலேயே ஆண்களுக்கும் பெண்களுக்குமான ஃப்ரெண்ட்ஷிப்போடைய நடு கோடை அழகாக சுட்டி காட்டுறார் பாருங்க இதில். அறனியலான் இல்வாழ்வான் என்பான், அதாவது அறப்படி வாழ்க்கையை இல்வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கவன் அப்படிங்கிறது யாருன்னா பிறனியலாள் பெண்மை நயவாதவன், அதாவது பிறன் மனைவி இடத்தில் உள்ள பெண்மையை விரும்பி அவன் பின்னாடி போகாதவனா. அன்பால் நீங்கள் அவங்கள ஒரு சகோதரியாகவோ ஒரு தாயாகவோ ஒரு தமக்கையாகவோ பார்க்கறதுல தப்பே இல்லைங்க. காம உணர்வோடு அந்த பெண்மையை பார்க்குறம்போது தான் அது தவறாகி விடுகிறது. இங்கே இந்த பெண்மை என்ற சொல் சரீரத்துக்கு பொருந்துகிறது, அவளுடைய மனநிலைக்கு அல்ல. அறப்படி வாழணும்னு நினைக்கிறவங்க எப்போதுமே பிறன்மனை நோக்க மாட்டாங்க, பார்க்க மாட்டாங்க. குறள் எண் நூற்றி நாற்பத்தி எட்டு. பிறன்மனை நோக்காத பேராண்மை சான்றோருக்கு அறனொன்றே ஆன்ற ஒழுக்கு அப்படிங்கிறார். மனை நோக்காத பேராண்மை அப்படிங்கிறார். இங்கே பேராண்மை அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் கூறப்படுகிறது. நம்மளாம் இப்போ என்ன நினச்சிட்டு இருக்கோம்? பேராண்மைனா ரொம்ப பெரிய பராக்கிரமான ஆண்மகன், செக்ஷுவல் லைஃப்பில் கண்டினியூஸாக கோல் அடிக்கிறவன் அப்படின்னு சொல்கிறோம். எவ்வளோ தவறாக அந்த பேராண்மைங்கிற வேர்டோட அர்த்தத்தை நம்ம புரிஞ்சுட்டு இருக்கோம் பாருங்கள். இங்கே வள்ளுவர் என்ன சொல்கிறாருன்னா, பிறன்மனை நோக்காத பேராண்மை, அடுத்தவன் பொண்டாட்டியை தம் பொண்டாட்டின்னு நினைக்காதவன் தான் பேராண்மை பெற்றவன்கிறார். அவனை சான்றோரும் சொல்கிறார். நொன்றோ ஆன்ற ஒழுக்கு அப்படிங்கிறார். அதாவது இந்த பேராண்மைங்கிறது ஒரு பெரிய அறநெறி மட்டும் கிடையாதுங்க, அது ஆன்ற ஒழுக்கு, ஒழுக்கம் அப்படின்னு சொல்கிறதுக்குள்ளே சிகரமாக இருக்கக்கூடிய செயலாம் இது. அப்போ பாருங்க, பிறன்மனை நோக்காமல் இருந்தால் சான்றோருங்கிற பட்டம் கிடைக்கிறது மட்டும் இல்லை, அறநெறியை கடைபிடிச்சோங்கிறது மட்டும் இல்லை, அறநெறிக்கே சிகரமாக இருக்கிற ஒழுக்கத்தின் சிகரத்தையே கடைபிடிச்சோம் அப்படிங்கிற பேராண்மை பவர் கிடைக்குதான். பிறன் மனையை நோக்காம கெமிஸ்ட்ரி மிசரின்னு போகாமல் இருக்கிற எல்லாரும் காலரை தூக்கி விட்டுக்கலாங்க, சிகரத்தை ஒழுக்கத்தின் சிகரத்தை கடைபிடிக்கிறோம் என்று. அடுத்து குறள் எண் நூற்றி நாற்பத்தி ஒன்பது. நலக்குரியார் யாரெனின் நாம நீர் வைப்பின் பிறர்க்குரியான் தோள் தோயாதார் அப்படிங்கிறார். நலக்குரியார் யாரெனின், நலம், இங்கே நலக்குங்கனாலும் நலம், நலத்துக்கு உரியவங்க யாரு அப்படின்னா, அதாவது என்ன நலங்களெல்லாம் நன்மைகளாம் யாருக்கெல்லாம் வரணும் அப்படின்னா, நாம நீர் வைப்பின், இங்கே நாம நீருங்கிறது அச்சம் தரக்கூடிய நீர், அதாவது கடல் நீராக வைப்பின், இந்த வையகத்தில் உலகத்தில் சுற்றி இருக்கிற இந்த வையத்தில் வாழ்கிறவங்க, பிறர்க்குரியான் தோள் தோயாதார், அடுத்தவனுடைய பெண்டாட்டியின் தோளை தொடாதவன் அப்படிங்கிறார். அதாவது யாருக்கெல்லாம் இந்த அச்சம் தரும் கடல் நீரால சூழப்பட்ட வையகத்துல வாழ்கிற யாருக்கெல்லாம் நல்லது நடக்கும் அப்படின்னா, எவன் ஒருத்தன் பிறர்க்குரிய மனைவியை தவறான எண்ணத்தோடு தொடாமல் இருப்பவனுக்கு அப்படிங்கிறார். ஊழி காலத்துல கடல் அலைகளெல்லாம் மேலோங்கி வந்து இந்த உலகம் அழியுங்கிறத நாம நீர் அப்படின்னு அப்பயே குறிக்கோள் காட்டுறார் பாருங்க. அச்சம் தரும் கடல் நீராம். ஆனால் நமக்கெல்லாம் நிறைய கடல் அலைகள் வந்து வந்து நமக்கு அது சர்வசாதாரணமாயிடுச்சு. உலகம் அழிய போகுது அழிய போகுதுன்னு சொல்லி சொல்லி நமக்குள்ளார தைரியத்தை வளர்த்துட்டாங்க. நமக்கு அச்சம் தரத்துக்கு அந்த பெரிய கடல் நீர் வரணுங்கிறது இல்லைங்க, வெளியில நடக்கிற சின்ன சின்ன விஷயங்களுமே நமக்கு அச்சம் தரதான் கூடியது. இப்படி பல சந்தர்ப்பங்கள் அச்சம் தரக்கூடியதாக இருந்தாலும் அவனுக்கு, அதாவது பிறன்மனை நோக்காதவனுக்கு நலக்குரியார் நல்லது அவனுக்கு கிடைச்சே தீரும்னு சொல்றாருங்க. இது போதாதா நமக்கு? நாம் நல்லவங்க, நமக்கு நல்லதுதான் நடக்குங்கிற எண்ணத்தோட நடந்து பாருங்களேன், அச்சமும் துன்பமும் ரொம்ப சிறு கல் மாதிரி இருக்குங்க. போகிற அதுக்கு வள்ளுவர் வேற சொல்லியிருக்காரு, நாமெல்லாம் நலக்குரியவருங்கிறது நல்லதுக்கு உரியவங்களாம். அப்புறம் என்னங்க, சந்தோஷமா நலத்தை அனுபவிக்க பிளான் பண்ணிடுவோம். அடுத்த குறள் நூற்றி ஐம்பது. அறன்வரையான் அல்ல செய்யினும் பிறன் வரையாள் பெண்மை நயவாமை நன்று அப்படிங்கிறார். அடே முட்டாளே, அடுத்தவனுடைய மனைவியை பார்க்காத, நீ அவங்க கூட தொடர்பு கொண்டா நீ பிணம் அப்படின்லாம் எல்லாம் திட்டிட்டு கடைசியில் அடோ எந்த அறத்தை செய்யாட்டியும் பரவாயில்ல அப்படின்னு அரண் செய்யக்கூடாதுன்னு இல்லை, அரண் செய்யாட்டியும் பிறன் மனையாள் அடுத்தவனுடைய மனைவியோட பெண்மையை எப்படியாவது நயவஞ்சகமாக பார்த்து யூஸ் பண்ணிடணும்னு நினைக்காம இரு அப்படிங்கிறார். தமிழில் சொல்லுவோமே, நீ உபகாரம் செய்யாமல் இருந்தாலும் அட்லீஸ்ட் உபத்திரமேனு செய்யாமல் இரு அப்படிம்போம். நல்லபடியாக வாழத்தான் உனக்கு தெரியல, அட்லீஸ்ட்டு கெட்டேனும் போகாதீங்கடா அப்படிங்கிறார். எப்பா நாங்கள் எதுக்குப்பா அடுத்தவன் பொண்டாட்டிலாம் பார்க்க போகிறோம், நாங்கள்லாம் அடுத்தவன் ப்ரெஷ்ஷை கூட யூஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்கிற கேட்டகரியா. வாங்க அடுத்த அதிகாரத்தை பார்க்கலாம். நன்றி. வாழ்க தமிழ், வளர்க வையகம்.